அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடி வந்தார். அவருடைய முகத்தில் ஒரு பெரிய தேடல் இருந்தது. அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு சுருக்கமா ஒரே ஒரு உபதேசம் செய்யுங்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோபப்படாதே. வந்தவருக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவுதானா? தொழுகை, நோன்பு, தர்மம் என்று பெரிய உபதேசம் ஏதாவது சொல்வார்கள் என்று நினைத்தேனே என்று யோசித்தார். அதனால் அவர் திரும்பவும் கேட்டார், வேறு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், கோபப்படாதே. அவர் விடவில்லை. மூன்றாவது முறையாகவும் கேட்டார். ஒவ்வொரு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதில் ஒன்றுதான், கோபப்படாதே. சுபஹான் அல்லாஹ். யோசித்துப் பாருங்கள், கோபம் என்ற ஒரு குணம் நம்மை எவ்வளவு பெரிய பாவங்களில், எவ்வளவு பெரிய இழப்புகளில் கொண்டு போய் விடுகிறது. உறவுகளை முறிப்பது கோபம், தவறான வார்த்தைகளை பேச வைப்பது கோபம், நம்முடைய நன்மைகளை அழித்து விடுவது கோபம். கோபம் ஷைத்தானின் மிகப்பெரிய ஆயுதம். அதை நாம் கட்டுப்படுத்திவிட்டால் வாழ்க்கையின் பல பிரச்சனைகளை வென்றுவிடலாம்.